ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் இருக்கும் அதில். அதாவது வந்து பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரத்துக்கு, பணப்பிரச்சனை, மன உளைச்சல், கடன் பிரச்சனை எல்லாத்துக்குமே வந்து தீர்வு அதில் இருக்கும். நீங்கள் வந்து எந்த விதமான கெட்ட முடிவுக்கும் போக வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து பண்ணி பாருங்கள். எளிமையான டிப்ஸு, வீட்லேயே நீங்கள் வந்து சா இருக்கிற பொருட்களை வச்சுட்டு பண்ணிக்கக்கூடிய தாந்திரிக பரிகாரம் தான். உங்களுக்கு வந்து ஒரு அம்மாவா சகோதரியாக நான் உங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து யூடியூப் சேனல் மூலமாக வந்து உங்களுக்கு டிப்ஸு சொல்லியிருக்கேன். உங்கள் சகோதரியாக உங்கள் அம்மாவாக நீங்கள் என்னை ஏற்றுண்டு அந்த டிப்ஸ் எல்லாம் பண்ணி பாருங்கள். தவறான முடிவுக்கு மட்டும் போயிடாதீங்க. ஏன்னா நிறைய எனக்கு ஃபோன் கால்ஸ் வந்து மன உளைச்சலில் தான் பண்ணுறாங்க. அதனால தான் நான் இந்த டிப்ஸ் எல்லாம் நிறைய போட்டுகிட்டே இருக்கேன். தயவு செஞ்சு பண்ணி பாருங்கள். அப்புறம் பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்த பிறகு நான் உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள்லாம் தரேன். ஒன்று ஒன்றா நீங்கள் வந்து அதுலேருந்து செஞ்சு வெளியில் வந்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எளிமையான டிப்ஸு பரிகாரங்களை சொல்ல போகிறேன். அது ஒன்று ஒன்றா பண்ணி பாருங்கள்.
ஓகேங்களா? இப்போ நான் வந்து ஒரு சின்னதான ஒரு டிப்ஸு சொல்கிறேன், அதை வந்து கேட்டுக்கோங்க. அதாவது வந்து மகாலட்சுமி, குபேரன் இவங்கெல்லாம் நமக்கு தேவையானவங்களாயிட்டாங்க. ஏன்னா நமக்கு அவங்க இல்லாமல் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, ஒரு மூமெண்ட் கூட பண்ண முடியாது. காசு இல்லாமல் என்னங்க பண்ண முடியும்? பிஸ்னஸ் பண்ணாலும் காசு வேணும், வேலைக்கு போனாலும் காசு வேணும், இப்படி வீட்டை விட்டு வெளியில் இறங்கினாலும் காசு வேணும், வீட்டில் இருந்தாலும் காசு வேணும். இப்போ வந்து ரொம்பவும் பஞ்சமாக இருக்குது. ஏன்னா நிறையா பேருக்கு வேலை போயிடுது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஆனாலும் சின்ன சின்ன பிஸ்னஸ் ஆரம்பித்து எப்படியாவது முன்னுக்கு வரணுன்ட்டு எல்லாருமே முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். டெஃபினட்டாக வந்து என்னோடய ப்ரேயர்ஸு எல்லாருக்குமே இருக்கும். நான் டெஃபினட்டாக வந்து எல்லாருக்காகவும் நான் பிரார்த்திப்பேன். ஏன்னா எனக்கு அந்த மாதிரி வந்து ஜாதி மத வேறுபாடு எதுவுமே கிடையாது. நான் எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணுவேன். எல்லாருமே நல்லா இருக்கணும். டெஃபினட்டாக என்கிட்ட காண்டாக்ட் பண்ணுறவங்களுக்கு ஸ்பெஷலாகவே நான் ப்ரேயர்ஸ் பண்ணுவேன். ஓகேங்களா? ஏன்னா நான் காலம்பரை மார்னிங் நைட்டு எனக்கு வந்து சுவாசமே வந்து கடவுள் தான் எனக்கு. அதனால் எனக்கு என்னால் வந்து அந்த பூஜை பண்ணாமையோ இல்லை வந்து நல்லது நினைக்காமையோ என்னால் இருக்கவே முடியாது. ஸோ நீங்கள் இந்த டிப்ஸ் எல்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சோம்பேறித்தனம் பார்க்காம யூஸ் பண்ணிக்கோங்க. கிராம்பு ஏலக்காய் கிடைக்கும் இல்லையா? கிராம்பு கிடைக்கும், ஏலக்காய் கிடைக்கும், நமக்கு டெஃபினட்டாக கிடைக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா கிராம்பு எடுத்து ஒரு பதினோரு கிராம்பை இந்த மாதிரி கட்டுங்க. இது பாருங்கள், நான் காமிக்கிறேன். ஏன்னா இப்போ நான் இப்படி கட்டி வச்சுருக்கேன் சும்மா. இதை பாருங்கள், பதினோரு கிராம்பு கட்டிக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ரெண்டு ஏலக்காவையும் அதோட சேர்த்து கட்டிக்கோங்க. வரிசையாக கட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு ஏலக்காய் கிராம்பு. இதை நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, ஒன்று வந்து வீட்டில் லக்ஷ்மி தேவி ஸ்டாச்சு இருந்ததுன்னா அது கழுத்தில் மாட்டி விட்டுருங்க. இன்னொரு செட்டை வந்து நீங்கள் வாசக்கதவு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே மாட்டி வச்சுருங்க. ரொம்ப பிரமாதமாக பண வரவு இருக்கும். நல்லா வந்து சூப்பராக வரும் பணம். நீங்கள் வந்து திண்டாடவே மாட்டீங்க. வீட்டு வாசலில் ஒன்று இது லக்ஷ்மி தேவி கழுத்தில் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை சேஞ்ச் பண்ணுங்க போதும். ம உடனே உடனே சேஞ்ச் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இங்கே பார்த்துக்கோங்க, நல்ல பண வரவு உண்டாகும். இதோட கிராம்பு வாசனைக்கு வந்து அப்படியே லக்ஷ்மி தேவியை ஈர்த்துன்னு வரும். காலங்காத்தால் வந்து லக்ஷ்மி தேவி நிற்கும்போது அவங்களுக்கு வந்து அப்படியே அந்த கிராம்போட வாசனையும் ஏலக்காய் வாசனையும் அப்படியே வீட்டுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு போகணும் போல் தோணும். அந்த மாதிரி ஈர்த்துன்னு வரும். நீங்கள் இது பண்ணி பாருங்கள். வாசலில் ஒன்று மாட்டுங்க. லக்ஷ்மி தேவி உங்கள் வீட்டில் ஏதாவது ஃபோட்டோவோ இது இருந்தாலும் அது கழுத்தில் அதை மாட்டி விட்ருங்க. அது மேலே ரொம்ப நல்லா வந்து ஒரு எஃபெக்ட் இருக்கும். பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரிசல்ட் இருக்கும்.
என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four nine five four double two eight seven eight double nine. உங்களுக்கு ஏதாவது வந்து என்கிட்ட பொருட்கள், ஆன்மீக பொருட்களோ HERBAL PRODUCTS ஓ வாங்கிக்கணும்னு இருந்ததுனாக்கா நீங்களே என்னை காண்டாக்ட் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.